எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லுங்க, அவரிடத்தில் வரணும், அவரோடு நிக்கணும். இன்னும் சத்தமா சொல்லுங்க, அவரிடத்தில் வரணும், அவரோட நிக்கணும். இன்னும் சத்தமா சொல்லுங்க, அவரிடத்தில் வரணும், அவரோடு நிக்கணும். 9வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசியுங்கள்.
அப்பொழுது சவுல் தன் வேலைக்காரனை நோக்கி, நல்ல காரியம் சொன்னாய், போவோம் வா என்றான்.
நல்ல காரியம் சொன்னாய், போவோம் வா என்றான்.
அப்படியே தேவனுடைய மனுஷன் இருந்த அந்த பட்டணத்திற்கு போனார்கள்.
முதல்ல அவன் எடுத்த டிசிஷன் என்ன தெரியுமா? நீ சொல்லி நான் கேட்கறதுக்கு யாரும் இல்லை. அவன் சொல்ற நல்ல காரியம் சொன்ன, போவோம் வா என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது, அந்த தேவனுடைய மனுஷன் இருந்த பட்டணத்திற்கு போனான், அவரிடத்தில் போகிறான். அதன் பிறகு அவன் சுற்றுவதற்கு தீர்மானிக்கல. அதன் பிறகு வேற ஏதாவது நாட்டை பார்த்துட்டு அவர்கிட்ட போவன் போகல. அவரை குறித்து தெரிந்ததும், அவர்தான் வழி என்று தெரிந்ததும், அவரால் மட்டுமே என் வழி வாய்க்கப்படும் என்று தெரிந்ததும், அதன் பிறகு சவுல் இன்னொரு தீர்மானத்தில் அல்ல, அவனுடைய தீர்மானம் ஒன்றே ஒன்று, அவரிடத்தில் போறான். இரண்டாவது அவரிடத்தில் வந்தவன், அதே அதிகாரத்தின் கடைசி வசனம் சொல்லப்படுகிறது, 27வது வசனம் வாசியுங்கள்.
அவர்கள் பட்டணத்தின் கடைசி மட்டும் இறங்கி வந்த போது சாமுவேல் சவுலை பார்த்து, வேலைக்காரனை நமக்கு முன்னே நடந்து போகச் சொல் என்றான். அப்படியே அவன் நடந்து போனான். இப்பொழுது நான் தேவனுடைய வார்த்தையை உனக்கு தெரிவிக்கும்படிக்கு நீ சற்றே தரித்து நில் என்றான்.
இப்பொழுது தேவனுடைய வார்த்தையை உனக்கு தெரிவிக்கும்படி நீ சற்றே தரித்து நில் என்றார். அவரிடத்தில் போனவன்ட்ட இப்ப சொல்றாரு, உன் கூட வந்த வேலைக்காரனை அனுப்பு, நீ நில் என்றார். இந்த ரெண்டு அனுபவம் அவரிடத்தில் வந்து அவரோடு நிற்கிற இந்த ரெண்டு அனுபவம் சவுலின் வாழ்க்கையில நடந்ததும், அடுத்த அதிகாரத்தை நீங்க படிச்சீங்கன்னா தெரியும், அவன் போக வேண்டிய வழி, அவன் என்ன செய்யணும், அவன் எங்க போகணும், யாரை பார்க்கணும், யாருக்கிட்ட பேசணும், யார் அவன் கூட டிராவல் பண்ணணும், இதை எல்லாவற்றையும் சாமுவேல் கூட நின்று சொல்லி கொடுத்து அனுப்புறார். வழியை காண்பிக்கிறார். அவர் என்னை பலத்தால் இடை கட்டி இன்னொரு வழியை செவ்வைப்படுத்துகிறவர். அவரிடத்தில் வந்தான், அவருக்குள் நிற்கிறான். நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், இந்த ரெண்டு அனுபவம் சவுலின் வாழ்க்கையில நடக்க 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 அவன் எதிர்பார்த்து வந்த ஒரு காரியம் நிறைவேறுகிறது. என்ன? கழுதை அகப்படுமா? இதுதான் வந்தான். வந்த உடனே சொல்றார், கழுதை அகப்பட்டது. அதோட முடிக்கல, அவன் இந்த ரெண்டு அனுபவத்தில் நிற்க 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 அவனுக்கு அறியாத சிலது நடக்குது. என்ன நடக்குது? சாமுவேல் திடீர்னு சொல்றாரு, அவனுக்குன்னு ஆயத்தம் பண்ணப்பட்ட அந்த முன்னந்தோடைய இது சவுல் கேட்டு செஞ்சாரா இல்ல அவர் விரும்பி செஞ்சாரா? ஒரு முன்னந்தோட ரெடியா இருக்கு, அதை விட்டுட்டு நீ சூப்பு நாட்டுக்கு போயிட்டு இருக்க. ஹலோ, சூப்பு குடிக்க போவாதே, முன்னந்தோட சாப்பிடுவாங்க.
ஆமென். அவரிடத்தில் வந்தா சூப்பு இல்ல, 12:30க்கு பேசக்கூடிய பேச்சா? ஆமென். முன்னந்தோட ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். அவர் ஆயத்தம் பண்ணி வச்சது சுதந்திரிக்கிறதுக்கு பதிலாய் சபையே எங்கெல்லாமோ அலைஞ்சிட்டு இருக்கிறோமே. அலையக்கூடாதா? சுதந்திரிக்கணுமா? சபையே இந்த காலை நேரத்தில் மறுபடியும் ஆண்டவர் சொல்லுகிறார், அவரிடத்தில் வா, அவரோடு நில்லு.